மொச்சக்கொட்டை நைட்டே கழுவி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு குக்கரில் வேக போட்டுக்கலாம். நல்லா ஒரு நாலு விசில், உங்கள் குக்கர் எத்தனை விசிலில் வேகுமோ அத்தனை விசிலில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. எதுக்குமே கல் உப்பு போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பயிர் வேகிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு வானலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு நூறு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஏழு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுலையே இப்போ என்ன பண்ணலாம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், இதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. தீயை மீடியமாக வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் சின்ன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் மஞ்சத்தூள் வந்து குழம்பு தூளில் போட்டிருப்போம், அதனால நான் மஞ்சத்தூள் போடல. நீங்கள் இது இப்போ அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டாச்சா. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கால் கால் மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே நல்லா வதக்குங்க. நம்ம போட்ட தூளெல்லாம் கரிஞ்சிடக்கூடாது, அதுக்காகத்தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண சொல்கிறது. அந்த சூட்லேயே நல்லா கிளறி விட்டு இதை நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பொரிஞ்சு வரட்டும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு தக்காளி. வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே ஒரு கால் கிலோ கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டுருங்க. கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுது, கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுதை போட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த பயிர் வேக வச்ச தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம்லாம் நீ இதுக்கப்புறம் போட வேண்டாம், ஏற்கனவே காரம் எல்லாம் நம்ம கரெக்டாக சேர்த்துருக்கோம். இல்லை உங்களுக்கு நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி ஊற்றிடுங்க. இப்போ இந்த புளி வந்து பச்சை வாடை போக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
புளி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த வேக வச்ச மொச்சக்கொட்டை எடுத்து போட்டுடலாம். இப்போ இதுவும் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ புளி தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அருமையான சுவையில் மொச்சக்காய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எழுதுங்க. Thank you.